எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு தமிழ், 6ஆம் வகுப்பில் தமிழ் இலக்கண பகுதி ஃபுல்லாமே முழுவதும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், தமிழ் மொழியின் இலக்கண வகை மொத்தம் 5 வகை. இலக்கண வகை மொத்தம் 5. என்னென்ன இலக்கணம் அப்படின்னா, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். எழுத்தின் வகை மொத்தம் 5. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்துனா என்ன? எழுத்துனா ஒலி வடிவமாக, அதாவது சவுண்டு, ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து ஆகும். மொத்தம் எழுத்துல எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? மொத்தம் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1, மொத்தம் 247 எழுத்து இருக்கு. எழுத்து 2 வகை. எழுத்து 2 வகை. ஒன்று முதல் எழுத்து, அதனை சார்ந்து வரக்கூடிய சார்பெழுத்து. முதல் எழுத்து, அதனை சார்ந்து வரக்கூடிய சார்பெழுத்து. முதல் எழுத்துல மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு? 30 எழுத்து. என்னெல்லாம்? உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. மெய்யெழுத்து 18, உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18 சேர்ந்தது முதல் எழுத்து. சார்பெழுத்து மொத்தம் 10 வகை. ஃபஸ்ட்டு உயிரெழுத்து என்னன்னு பார்த்துறோம். உயிரெழுத்துல மொத்தம் 12 எழுத்து இருக்குது. அதில் 5 + 7, 5 + 7, 5 குறில் எழுத்தும் 7 நெடில் எழுத்தும் உயிரெழுத்துல இருக்கு. மெய்யெழுத்துல வல்லின எழுத்து 6, மெல்லின எழுத்து 6, இடைநிழுத்து 6. கசடதபர வல்லின 6 எழுத்தும், ஞனன நமன மெல்லின 6 எழுத்தும், எரள வளல இடையின 6 எழுத்தும். மொத்தம் 18. 18 + 12 = 30 எழுத்து முதல் எழுத்து. சார்பெழுத்து எத்தனை? சார்பெழுத்து 10 வகையா இருக்கு. ஒன்று உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், அப்புறம் குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மொத்தம் 10 வகை இருக்கு. இதுக்கான மாத்திரை அளவு என்ன? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாத்திரை அளவு இருக்கு. மாத்திரை அளவுனா என்ன? இந்த ஒரு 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 செகண்ட் கண் சிமிட்டுற நேரமோ ஒரு நொடி, இதுதான் ஒரு மாத்திரை அளவு. இது ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு மாத்திரை அளவு என்னன்னு பார்க்கலாம். உயிரெழுத்துல மாத்திரை குடி குறில், அதாவது உயிரெழுத்துல இந்த 5 குறில் இருக்கு, அதுக்கான மாத்திரை அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்து 7 இருக்கு, இதுக்கான மாத்திரை அளவு 2 மாத்திரை. மெய்யெழுத்து மொத்தம் 18. புள்ளி வச்ச எந்த எழுத்து வந்தாலும் அரை மாத்திரை தான். புள்ளி வச்ச எந்த எழுத்தும் அரை மாத்திரை. புள்ளி வச்ச எந்த எழுத்து வந்தாலும் அதுக்கு அரை மாத்திரை.
சார்பெழுத்து மொத்தம் 10 வகையை பார்த்தோம். அதில் உயிர்மை, உயிர்மை குறில், குறிலுக்கு ஒரு மாத்திரை. குறிலுக்கு இங்கே பார்த்தோம், குறிலுக்கு மாத்திரை ஒன்று தான். அது எந்த உயிர்மை குறிலாக இருந்தாலும் சரி, வெறுமனே உயிரெழுத்து குறிலாக இருந்தாலும் சரி, உயிரெழுத்து குறிலாக இருந்தாலும் ஒரு மாத்திரை தான். உயிர்மை குறில்னாலே ஒரு மாத்திரை தான். உயிர்மை நெடில், நெடிலுக்கான 2 மாத்திரை. அது உயிர்மை நெடிலாக இருந்தாலும் 2 மாத்திரை தான். ஆயுத எழுத்து அரை, புள்ளி வச்சு இங்கே பார்த்தோமே, புள்ளி வச்சாலே அது அரை மாத்திரை தான். உயிர்ல படை, அளபடைனா என்ன? தன் மாத்திரை அளவிலிருந்து அளபெடுத்து வருவது, அதாவது அதிகமாக வர்றது, அதுதான் அளபடை. இப்போ 2 மாத்திரையாக இருந்தால் கூட 1, 3, 1ஆக இருந்தால் 2, அரையாக இருந்தால் 1. இதுதான் அளபடை. உயிர்ல படை, உயிர்ல படைனா கொடுப்பது ஊம், து ஊ, 2 1 3. அப்போ உயிர்ல படைக்கு 3 மாத்திரை. ஒற்றளபடை, ஒற்றுனா ஒற்றெழுத்துனா என்னன்னா புள்ளி வச்ச எழுத்து, மெய்யெழுத்து தான் ஒற்றெழுத்து. ஒற்றெழுத்துக்கான மாத்திரை அரை மாத்திரை. ஒற்றெழுத்துக்கான மாத்திரை அரை மாத்திரை பார்த்தோம். இந்த அரை மாத்திரை அளவெடுத்து வருது, இன்னொன்று எக்ஸ்ட்ரா இன்னொரு அரை மாத்திரை. அப்போ அரை அரையும் 1. ஒற்றளபடை ஒரு மாத்திரை. குற்றிய லிகரம், குற்றிய லிகரம், குற்றிய லிகரம் ரெண்டுக்கும் அரை அரை மாத்திரை. ஏன் குற்றிய லிகரம்னா குறுமை பிளஸ் இயல் பிளஸ் குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம். இகரம், இகரம்னா ஈ எழுத்துக்கு மாத்திரை அளவு என்ன? ஈ எழுத்துக்கு மாத்திரை 1. அப்போ இதுல இருந்து குறுகி வருவது, இதுல இருந்து குறுகி வருவது குற்றிய லிகரம். குற்றிய லிகரம் அப்போ அரை மாத்திரை, 1ல இருந்து குறுகி வருவது. குற்றிய லுகரம், இது குற்றிய லுகரம்னா குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். இதுக்கான மாத்திரை அளவு, ஊக்கான மாத்திரை அளவு 1. அப்போ குற்றிய லுகரத்துக்கு அதுல இருந்து குறுகி வந்தா அரை மாத்திரை. ஐகார குறுக்கம், ஐகார குறுக்கம், ஐ எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஐகார குறுக்கம், ஐ இங்க இருக்கு. அதுக்கான மாத்திரை அளவு 2. ஐகார குறுக்கம், இதுக்கான மாத்திரை அளவு 2. அதுல இருந்து குறுகி வருவது, அதுல இருந்து குறுகி வருவது ஐகார குறுக்கம். இதுல இருந்து குறுகி வந்தா ஃபர்ஸ்ட் முதல் எழுத்து ஒரு ஐ 50 அப்படின்னு வருது அப்படின்னா அதுல முதல் எழுத்து ஐ இருக்கும், அதுக்கான மாத்திரை அளவு 1.5. ரெண்டாவது தலைவன் லை, ரெண்டாவது எழுத்துல இடையில வருது, அதுக்கான மாத்திரை அளவு 1. கடைசியில வருது அப்படின்னா அதுக்கான மாத்திரை அளவு 1. ஃபர்ஸ்ட் எழுத்துக்கு முதல்ல ஐ வந்தா மட்டும்தான் 1.5 மாத்திரை, மீதி ரெண்டுக்குமே ஒரு ஒரு மாத்திரை. ஏன்னா இது ரெண்டுல இருந்து குறுகி வருது, 2 மாத்திரை அளவிலிருந்து குறுகி வருது.
ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம்னா அவ் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதுக்கான மாத்திரை அளவு 2. அப்போ இதுவும் 2லேருந்து குறுகி தான் வரணும். ஔகார குறுக்கம் 2 மாத்திரையிலேருந்து குறுகி ஃபர்ஸ்ட்டில் வந்தால் எப்போதும் 1.5 மாத்திரை, இடையிலையும் கடையில் வந்தால் ஒரு மாத்திரை வரும். ஆனால் இது ஔகார குறுக்கம் இடையிலும் கடையிலும் வராது. ஒரே ஒன்று தான், முதல்ல மட்டும்தான் அவ் என்ற எழுத்தே வரும். மகர குறுக்கம். மகர குறுக்கம்னா என்ன? மகர குறுக்கம்னா எம் இங்கே, இம் இங்கே இருக்கு. மகர குறுக்கம் இம், இதுக்கான மாத்திரை அளவு அரை. அப்போ அதுலேருந்து குறுகி வருது மகர குறுக்கம், அதுலேயும் குறைஞ்சி வருது மகர குறுக்கம். அப்போ கால் மாத்திரை. ஆயுத குறுக்கம். ஆயுத எழுத்து என்ன பார்த்தோம்? ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. அப்போ ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரைனா அதுலேருந்து குறுகி வர்றது கால் மாத்திரை. ஆயுத எழுத்துக்கும் கால் மாத்திரை. அவ்வளோதான். எதுவும் மனப்பாடம் பண்ண வேண்டாம், இதை பார்த்து அப்படியே புரிஞ்சுக்கிட்டா போதும், எப்போதும் மறக்கவே மறக்காது. அதில் 2 வகை இங்கே இருக்குது. என்னது? உயிர்மையும் ஆயுதமும். மீதி எல்லாம் பெரிய கிளாஸில் இருக்கும். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்து. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்து. இதன் ஒலி வடிவம், அதாவது சவுண்டு. சவுண்டு கொடுக்கும் சொல்ல, உயிர்மைக்கு சவுண்டு கொடுக்கும் சொல்ல மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். இக்கு பிளஸ் அ, இப்போ க அப்படி சொல்ல சொல்ல இக்கும் இருக்கு ஆவும் இருக்கு. நம்ம சொல்லும்போது அந்த வார்த்தை ஆவும் அதில் இருக்கு. ஆனால் எழுதும்போது வல்லின மெய்யெழுத்து மட்டும்தான் இருக்கும். இக் வல்லின மெய்யெழுத்து கசட தபர பார்த்தோம்ல, அதில் மேலே புள்ளி வச்சா வல்லின மெய்யெழுத்து அந்த மாதிரி அதே மாதிரி தான் இருக்கும். ஆ எங்கேயா தெரியுதா? எங்கேயும் தெரியாது. ஆனால் இதில் சவுண்டு கொடுக்கும் சொல்ல ஆ உள்ள வரும். அடுத்து ஆயுதம். ஆயுதம்னா என்ன? 3 புள்ளி, 3 புள்ளிகளை உடைய ஒரு தனித்த வடிவம். இதுதான் ஆயுத எழுத்து. நுட்பமான ஒலிப்பு முறையுடையது இந்த ஆயுத எழுத்து. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என சிறப்பு பெயர்களும் இதற்கு உண்டு. அஃது, அஃது இதுதான் இந்த இது நடுவில் நடுசில் வரதான் ஆயுத எழுத்து. தனக்கு முன் குறில் எழுத்தையும் தனக்கு பின் வல்லின உயிர்மை எழுத்தையும், தனக்கு முன் குறில் எழுத்து அ, உயிரெழுத்துல 5 குறில் எழுத்து பார்த்தோம். அதில் அ குறில் எழுத்து, தனக்கு முன் குறில் எழுத்தையும் தனக்கு பின் வல்லின உயிர்மை எழுத்தையும். வல்லினம்னா கசட தபர, கசட தபர பார்த்தோமா, அதுதான் அந்த கசட தபர வல்லின உயிர்மை எழுத்தையும். தாத்தா தி தி து து எல்லாமே உயிர்மை எழுத்து. இத்துல இருந்து இத்தோட வரிசை எல்லாமே உயிர்மை எழுத்து. அந்த பெற்றி வரும், இடையில் வரும், தனித்து இயங்காது. இது தனித்து இயங்காது. புரியுதா? அஃது தனக்கு முன் குறில் எழுத்தையும் தனக்கு பின் வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று இடையில் வரும். தனக்கு முன் குறில் எழுத்தையும் இருக்கு, அதே மாதிரி தனக்கு பின் வல்லின உயிர்மை எழுத்து. வல்லின எழுத்துனா என்ன? கசட தபர. இதுதான் வல்லின எழுத்து. கசட தபர. மெல்லின எழுத்துனா நில நமன, இடைநிலத்துனா எரள வரல. வல்லின எழுத்து உயிர்மை எழுத்து கொண்டிருக்கணும். பெற்று வரும் வல்லின உயிர்மை எழுத்தை பெற்று இடையில் வரும். இது தனித்து இயங்காது. இதுதான் ஆயுத எழுத்து.
அடுத்து முதல் எழுத்து இறுதி எழுத்து. முதல் எழுத்து ஒரு சொல்ல முதல்ல வரக்கூடிய எழுத்து முதல் எழுத்து, ஒரு சொல்ல இறுதியில் வரக்கூடியது இறுதி எழுத்து, அவ்வளோதான். முதல் எழுத்து ஒரு மொழிக்கு சொல் என்ற இன்னொரு பொருளும் உண்டு. அப்போ ஒரு சொல்ல முதல்ல வரக்கூடிய எழுத்து முதல் எழுத்து, இறுதியில் வரக்கூடியது இறுதி எழுத்து. சொல்லி முதலில் வரும் எழுத்துக்கள் முதலில் முதல் எழுத்துக்கள் எனப்படும். முதல் எழுத்தாக வரக்கூடியது எதெல்லாம், முதல் எழுத்தாக வராதது எதெல்லாம் அப்படின்னு சொல்லி இந்த இதில் பார்க்கலாம். முதல் எழுத்தாக வருபவை, முதல் எழுத்தாக வருபவை உயிரெழுத்து 12 முதல் எழுத்தாக வரும். உயிரெழுத்து 12 முதல் எழுத்தாக வரும். அது போக 10 எழுத்து, 10 எழுத்து, 6 + 4 10. அதெல்லாம் என்ன அப்படின்னா க ச த ப ந ம, கச தப நம, கச தப நம, கச தப நம. இந்த வரிசையில் உள்ள எல்லா உயிர்மை எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். எல்லா உயிர்மை எழுத்துக்களும் இந்த இதில் வரும். முதல்ல வரக்கூடிய எழுத்து எதெல்லாம் அப்படின்னா எப்படி புரியுதுங்களா? அதாவது ச ஒரு எழுத்து, க 2 எழுத்து, த 3 எழுத்து, இதில் 3 எழுத்தும், ப ஒரு எழுத்து, ம அப்போ இதில் 2 எழுத்து, இது 1, மொத்தம் இந்த 6 எழுத்து. இந்த வரிசையில் உயிர்மை இதெல்லாம் முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள். இந்த வரிசையில் எல்லா உயிர்மை எழுத்துக்களும் சொல்லி முதல்ல வரும். ந ந எ வ ஆகிய உயிர்மை எழுத்துக்கள் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும், எல்லா எழுத்தும் வரவே வராது. அந்த 6லையும் எல்லா எழுத்தும் வரும், இதில் சில எழுத்துக்கு மட்டும்தான் வரும். நேல நே வரிசையில் நே என்னும் ஒரு எழுத்து மட்டும்தான் முதல்ல வரும், வேற எதுவுமே வராது. நேல 4 எழுத்து, இந்த 4 எழுத்தும் முதல்ல வரும். ஏல இந்த 6 எழுத்து, இந்த 6 எழுத்தும் முதல்ல வரும். வால இந்த 8 எழுத்தும் முதல்ல வரும். ஓகே, இதில் ஒரு சொல்லின் முதல்ல வராத எழுத்து இதெல்லாம். மெய்யெழுத்து 18 வராது. மெய்யெழுத்து 18 ஒரு சொல்லின் முதலில் வராது. ல ல ல ந ந ர ர ட இந்த 8 எழுத்தும், 8 எழுத்துல ஒரு எழுத்து கூட முதல்ல வராது. இந்த ர எழுத்துலாம் ராஜா அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஈ சேர்த்து எழுதுவாங்க. ராஜராஜ சோழன் அதுக்கு ஈ சேர்த்து எழுதுவாங்க. ரயில் ரயில் அதனாலும் அதுல முன்னாடி ஈ சேர்த்து எழுதுவாங்க. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து சொல்ல முதல்லையும் வராது, இறுதியிலும் வராது, நடுசுல மட்டும்தான் வரும். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள், சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் உயிர்மை எழுத்து 216, உயிர்மை எழுத்து 216 + 11, இது எல்லாம் இறுதியில் வரும். மொத்தம் 11 11 என்னெல்லாம்? உயிர்மை எழுத்து 216 ஓகே, 216 ஓகே. 11 எழுத்து என்னலாம்? மெல்லின எழுத்துல 5, இடைநிலத்துல 6. மெல்லின எழுத்து இதெல்லாம் நெனன நமன, இடைநிலத்து இரல வரல. இதுல நேவ மட்டும் விட்டுட்டு மீதி 11 எழுத்துக்களும் இறுதியில் வரும்.
அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் பொழுது உயிரெழுத்து சொல்லின் இறுதியில் வரும். சொல்லின் இறுதியில் வராத எழுத்துக்கள் எதெல்லாம்? உயிரெழுத்து. உயிரெழுத்து தனித்து வருவதில்லை. எதில்? சொல்லின் இறுதியில் வராது. ஆயுத எழுத்து வராது, முதல்லையும் வராது இறுதியிலையும் வராது. இதில் வல்லின எழுத்து ஆறும் முதலில் இறுதியில் வராது. கசட தபற. இந்த ந மெல்லினத்தில் அந்த ஒரு எழுத்து மட்டும், அதில் விட்டு போன ஒரு எழுத்து மட்டும் இறுதியில் வராது. உயிர்மை எழுத்துக்களில் ஞ எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது. கே நே உயிர்மை எழுத்துக்களில் ஞ எழுத்து வரிசை மட்டும் சொல்லின் இறுதியில் வராது. கே நே வரை எந்த உயிர்மை எழுத்தும் இறுதியில் வராது. கே முதல் நே வரை எந்த உயிர்மை எழுத்தும் இறுதியில் வராது. உகர வரிசையில் நோ தவிர, உகர வரிசை நோ தவிர பிற எழுத்துக்கள்லாம் வராது. நோ மட்டும்தான் வரும். அடுத்து சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். சொல்ல ஃபஸ்ட்டு இடையில் வரும் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் 18 இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் ஆயுத எழுத்து. அளபடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபடையில் மட்டும் சொல்லின் முதல் எழுத்துக்கள் இடையில் வரும் உயிரெழுத்துக்கள். சரி, நம்ம இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்தோம்னு சொல்லி சும்மா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப அவசியம். அப்படின்னா மறக்காமல் இருக்கும். இலக்கண வகை என்ன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இந்த அஞ்சும் இலக்கண வகை. எழுத்து, முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்து என்ன? உயிரெழுத்து, மெய்யெழுத்து. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இதை ஆகிய 30 எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள். சார்பெழுத்து என்ன? உயிர்மை, ஆயுதம், உயிர்லப்படை, ஒற்றளப்படை, குற்றியல் லிகரம், குற்றியல் லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதெல்லாம் சார்பெழுத்து 10. ஒவ்வொன்றும் எவ்வளோ மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லி அதுவும் பார்த்தோம். அப்போ அதுக்கப்புறம் ஒரு சொல்ல முதல்ல எதெல்லாம் வரும், எதெல்லாம் வராது, ஒரு சொல்ல இறுதியில் எதெல்லாம் வரும், எதெல்லாம் இறுதியில் வராது, ஒரு சொல்ல இடையில் வருவது என்னென்ன, இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து பார்ப்போம் இணை எழுத்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இணை எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம். ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள், ஒற்றுமை இருந்தால் அது இணை எழுத்துக்கள். ரெண்டுக்கும் ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகிய ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். 6 வல்லின மெய் எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். பொதுவாக 18 எழுத்துக்கள், வல்லினம், மெல்லினம், இடையினம் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று இணை எழுத்துக்கள் தான். இதில் மெல்லின எழுத்து வல்லின எழுத்தும் எதெல்லாம் இணை எழுத்துக்கள் அப்படின்னா, இக், இக்குக்கு ஞ, சேக்கு ஞ, டேக்கு ந, தேக்கு ந, பேக்கு ம, ரேக்கு ர, இது எல்லாமே இணை எழுத்துக்கள். எப்படி? திங்கள், இங்கு அடுத்து கே வருதா? இங்கு இங்கே இருக்குது, இங்கு அடுத்து கே வந்துடுது. மஞ்சள், இஞ்சுக்கு அடுத்து ச. மண்டபம், இன்ட்டுக்கு அப்புறம் ட. சந்தனம், இந்துக்கு அப்புறம் த. அம்பு, இம்முக்கு அப்புறம் ப. தென்றல், இன்னுக்கு அப்புறம் ர. இது எல்லாமே இணை எழுத்துக்கள். இடையின எழுத்து ஆறும் ஒரே இணை எழுத்தாகும். மற்றதெல்லாம் இணை எழுத்துக்கள். உயிரெழுத்தில் எதெல்லாம் இணை எழுத்து?
ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஐக்கு ஐக்கு எதோட சவுண்டு முடியுது? ஈ சவுண்டு முடியுது, அதனால் ஈ. ஓக்கு ஓ, அவ்வுக்கு ஊ சவுண்டு முடியும், அதனால் இதெல்லாமே இணையெழுத்து. இணையெழுத்து இல்லாத ஒரே ஒரு எழுத்து அக். அடுத்த டாபிக் மயங்கொலிகள். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள். நம்ம பேசுறதுல 3 எழுத்தும் ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன சின்ன வேறுபாடு மட்டும் தான் இருக்கும். நா போடு, 2 சொல்லி நா போடு, 3 சொல்லி நா போடுன்னு சொன்னால் மட்டும் தான் தெரியும். இல்லை நா போனால் எந்த நா போடுவோம், எந்த நா போடணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அந்த மாதிரி இந்த 6 எழுத்தும் ந ந ந ல ல ல ர ர ஆகிய 8 மயங்கொலிகள் எழுத்துக்கள். ந எப்படி தோன்றும் அப்படின்னா, நாவின் நுனி மேல் பகுதி அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இந்த ந தோன்றும். அன்னத்தின் நடுப்பகுதியை தொடணும். ந அன்னத்தின் முன்பகுதியை தொடணும். ந பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் இது தோன்றும். பெயர், இதுக்கான ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கு. அந்த 3 நாக்கும் 3 சுழி போடு, 2 சுழி போடுன்னு சொல்லுவாங்க. எதுக்கு? கண்ணன் 3 சுழி எண்ணு, கன்று 2 சுழி எண்ணு அப்படின்னு. இதுக்கு இலக்கணத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. நேக்கு என்ன எழுத்து, என்ன பேர்? டன்னகரம். ஏன் நேக்கு டன்னகரம்? இப்போ தான் பார்த்தோம். நாவோட இணை எழுத்து என்னது? நாவோட இணை எழுத்து, நாவோட இணை எழுத்து என்ன அப்படின்னா, நாவோட இணை எழுத்து டன்னகரம். ட, நாவோட இணை எழுத்து ட, அதனால் இதோட பேர் டன்னகரம். இந்த ரேவோட இந்த நாக்கு என்ன பேர்? ரன்னகரம். ஏன்? இந்த நாக்கு இணை எழுத்து ர, அதனால் ரன்னகரம். இந்த ந, இந்த நாக்கு என்ன பேர்? 3 ந தான். ந ந ந ஒவ்வொன்றுக்கும் டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம். இதுக்கு இணை எழுத்து த, அதனால் இது பேர் தன்னகரம். அதோட இணை எழுத்தை வச்சு இதில் வேறுபடுத்தி காமிச்சிருக்காங்க. 3 சொல்லிக்கு டன்னகரம், ஏன்? அதோட இணை எழுத்து ட. 2 சொல்லி எண்ணுக்கு ரன்னகரம், ஏன்னா இதுக்கு இதோட இணை எழுத்து ந இங்கே இருக்கு. ந, நேக்கு இணை எழுத்து தன்னகரம். ல ல ல ல ல ல எழுத்துக்கள். ல எதனால் பிறக்கும்? நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பற்களின் அடியே தொடுவதால், மேற்பற்களின் அடியே தொடுவதால் இந்த ல தோன்றும். ல வந்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும். நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இந்த ல. இந்த ல நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். இதுதான் சிறப்பு லகரம். தமிழுக்கான சிறப்பு லகரமே இதுதான். இதுக்கான பெயர் காரணம் என்னென்ன? ஒவ்வொன்றுக்கும் 3க்கும் ஒரே ல தான். ல ல ல. இதுக்கான ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவோம். எந்த ல? வா மாதிரியே இருக்கும். இது என்ன மாதிரி இருக்கும்? வா மாதிரியே இருக்கிறனால இது வகர லகரம். இது நா மாதிரியே போட்டு வர்றதுனால இது லகர, நகர லகரம். இந்த ல பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம் எழுதணும். எந்த ல போடணும்? நகர லகரம். நா மாதிரியே இருக்குல்ல, அதனால நகர லகரம். ல மகர லகரம். இது மா போட்டு சில ஒரு கோடு மட்டும்தான். இது மகர லகரம். அடுத்தது ர, ர ர எழுத்துக்கள். ர நாவின் நுனிப்பகுதி மேல் அன்னத்தின் முன்பகுதியை தொட்டு வருவதால் ர மேலனத்தின் மைய பகுதி. இது நாக்கு கொஞ்சம் உள்ள நீக்கி போகணும். இது நார்மலாக ர, இது ர நாக்கு கொஞ்சம் உள்ள மையத்தை தொடணும். இடையின ரகரம். இடைநிலத்தில் இங்கே இருக்கு ர. அதனால் இந்த ரெண்டு ராக்கும் டிஃப்ரெண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த ரா எங்கே இருக்கும்? இடையின ரகரம். இந்த ரா எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இது வல்லின ரகரம். வல்லின நிலத்தில் உள்ள கசட தவற இந்த ர, அதனால் இதோட பேர் வல்லின ரகரம். இப்போ என்ன ர? சின்ன ர, பெரிய ர இல்லை, இடையின ரகரம் போடு. வல்லின ரகரம் போடுனா இந்த ர, இடையின ரகரம் போடுனா இந்த ர. சின்ன ர, பெரிய ர. இது இலக்கணத்தில் உள்ள. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்த டாபிக் வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? 5 இருக்குது. மொத்தம் 5 இருக்குது. ஏ யா, எங்கு, எங்கு இருக்குது அப்படின்னு கேட்போம். யாருக்கு, இந்த பொருளை யாருக்கு கொண்டு போகிற? ஏ யா. ஆ ஓ, பேசலாமா, பேசுவோமா, பேசுவோமோ. ஏ ஏன், நீதானே அப்படி சொல்லி கேட்குற 5 எழுத்து இருக்குது. இதில் உயிரெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் ரெண்டுமே புறவினா. உயிரெழுத்து ரெண்டும் புறவினா, மீதி மூணும் அகவினா. அகவினா சொல்லின் முதலில் வரக்கூடியது ஏ யா. இது கடைசியில் வரக்கூடியது ஆவும் ஓவும். முதல்ல வரக்கூடியது ஏ. முதலிலும் இறுதியிலும் வரக்கூடியது ஏ. இதில் ரெண்டு வகையாக இருக்குது. மொத்தம் வினாலத்து 5, அதில் ரெண்டு வகை, அகவினா புறவினா. அகவினானா என்ன? எது, யார், ஏன். ஒன்றும் இல்லை. இது சொல்லின் அகத்தே இருந்து வினாப்பொருளை தருவது அகவினா. இதை நீக்கினா பொருள் தராது. வினா எழுத்தை நீக்கினால், வினா எழுத்தில் இந்த வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தராது. இது அகவினா. இதில் ஏ எடுத்துட்டா பொருள் இருக்குமா? இருக்காது. யா எடுத்துட்டா பொருள் இருக்குமா? இருக்காது. ஆனால் புறவினால அவனா, அவனா அது அப்படின்னு கேட்போம். அதனால் அவனால் ஆவை மட்டும் தூக்கிட்டா அவன், அதில் ஒரு பொருள் இருக்குது. சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். வினாலத்தை நீக்கினாலும் இது பொருள் தரும். அவ்வளோதான். இதில் வேறு பெருசாக மேட்ரு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சுற்றெழுத்துக்கள். சுற்றெழுத்துக்கள் மட்டும் 3. ஆ இ உ ஆகிய 3 எழுத்துக்களும் சுற்றெழுத்துக்கள். அருகில் உள்ளதை சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கும் தொலைவில் உள்ள சொல்கிறதுக்கும் ரெண்டுக்கும் இடையில உள்ள சொல்கிறதுக்கும் இந்த 3 எழுத்து பயன்படுத்தும். அது என்னென்னு பார்க்கலாம். அகச்சுட்டு. அகச்சுட்டுனா என்ன? இப்போ பார்த்தோம். என்ன பார்த்தோம்? அகவினா புறவினா. அந்த மாதிரி அகச்சுட்டுனா அகத்தே இருந்து பொருள் தரக்கூடியது அகச்சுட்டு. அகத்தே, அதாவது ஒரு சொல்லுக்குள்ளே இருந்து பொருள் தரும், அதை நீக்கினா பொருள் தராது, அவ்வளோதான். அகச்சுட்டு சொல். சுட்டெழுத்துக்கு நீக்கினா பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. அகத்தே இருந்து பொருள் தருவது அகச்சுட்டு எனப்படும். அவன், இவன், அது, இது. புறச்சுட்டு. புறச்சுட்டுனா என்ன? சுட்டெழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அவ்வானம் இருக்கு, ஆ எடுத்துட்டா வானம், இம்மலை, இந்நூல், இந்த மாதிரி புறச்சுட்டு. அடுத்து அண்மை சுட்டு, செய்மை சுட்டு. அண்மை சுட்டுனா என்ன? அண்மை சுட்டுனா அருகில் உள்ளதை சுட்டு காட்ட. இவன் இங்கே தான்ப்பா இருக்கான், இது இங்கே தான் இருக்குது, பேனா இது இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அது அண்மை சுட்டு, அம்மை சுட்டு. செய்மை சுட்டுனா தொலைவில் இருக்குது, அவன் அங்கே இருக்கான், அங்கெல்லாம் போக முடியாது, நீ போ, என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அவன் அங்கே இருக்கான், அவன்கிட்ட போய் கொடுக்க முடியாது. அதனால் இது தொலைவில் உள்ளவற்றை சுட்டுகிறது செய்மை சுட்டு. சுட்டு சுட்டு திரிபு அ இ. அம்மரம் இவ்வீடு, அம்மரம் அந்த மரம், இந்த வீடு, இது திரிந்து வருவதால் சுட்டு திரிபு. எத்தனை மொத்தம் சுட்டெழுத்துக்கள் 3. அதில் 5 வகை இருக்குது. அகசுட்டு, புறசுட்டு, அண்மை சுட்டு, செய்மை சுட்டு, சுட்டு திரிபு, இந்த 5 இருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பெயர்ச்சொல். அடுத்த டாபிக் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் மொத்தம் 6. வினாழுத்து 5, வினாழுத்து 5, சுற்றெழுத்து 3, பெயர்ச்சொல் 6. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பெயர், தொழிற்பெயர். ஒன்றும் இல்லை. பொருட்பெயர் பொருளை குறிக்கிறது. இடப்பெயர் இடத்தை, ஒரு இடத்தை குறிக்கிறது. சென்னை, பள்ளி, பூங்கா, திருநெல்வேலி அப்படின்னு. காலப்பெயர் காலத்தை குறிக்கும். நிமிடம், வாரம், ஆண்டு. சினைப்பெயர் உறுப்பை குறிக்கும். கை, கண்ணு, காது, மூக்கு, வாய், பல்லு, இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்பை குறிக்கிறது. அது மரம், செடி, வேர், கிளை, இந்த மாதிரி இதோட உறுப்பை குறிக்கும். மரத்துலேயும் பண்பு பெயர் பண்பை குறிக்கும். வட்டமாக இருக்கா, சதுரமாக இருக்கா, கருப்பாக இருக்கா, வெள்ளையாக இருக்கா அப்படின்னு சொல்லி பண்பை குறிக்கக்கூடியது பண்பு பெயர். தொழிற்பெயர் தொழிலை குறிக்கிறது. படித்தல், ஆடுதல். படித்தல் என்பது ஒரு தொழிற்பெயர். படித்தல் அது செய்கிறோம், ஆடுதல் செய்கிறது. படித்தல், ஆடுதல் தொழிற்பெயர், தொழிலை குறிக்கும் பெயர். இதில் 2 வகையாக இருக்குது. ஒன்று இடுகுறி பெயர், இன்னொன்று காரண பெயர். இடுகுறி பெயர்னா என்ன, காரண பெயர்னா என்ன அப்படின்னா, இடுகுறி பெயர் காரணம் கருதாமல், அதாவது காரணமே இருக்காது. இப்போ ஒரு பேர் இருக்கும், அதுக்கு என்ன காரணமே தெரியாது, அது பேர் இடுகுறி பெயர். காரணத்தோடு வைக்கிறது பேர் காரண பெயர். 4 நாற்காலி எதுக்கு? அது 4 கால் இருக்கிறதுனால நாற்காலி.
இப்போ மரம்னு பேர் வச்சுருக்காங்க, எதுக்காக மரம்னு பேர் வச்சுருக்காங்க தெரியாது, இடுகுறி பெயர். அதனால் இடுகுறி பேரில் இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொதுப்பெயர் என்ன? மரம், காடு. இடுகுறி சிறப்பு பெயர் மா, மானா மாமரத்தை மட்டும் குறிக்கும். நிறைய மரம் இருக்கும், அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு மரத்தை குறிக்கிறது. இப்போ ஆப்பிள் மரம் அப்படின்னா மரம் வந்து பொது பெயர், ஆப்பிள் மரங்கிறது அதில் ஒரு சிறப்பு, அதுக்கான சிறப்பு. கருவேலங்காடு, காடு ஃபுல்லாக காடு, சில இடத்துல ஒரு கருவேலங்காடு மட்டும் இருக்கும், இது கருவேலங்காடு அப்படின்னு சிறப்பு பெயர். அது காரண பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொது பெயர் பறவை, எல்லா பறவையும் சேர்ந்தது காரண பொது பெயர். இதில் மரங்கொத்தி காரண சிறப்பு பெயர். மரம் அந்த ஒரு பறவை மட்டும் தனியாக சொல்கிறது காரண சிறப்பு பெயர். இப்போ பெயர் சொல் மொத்தத்தின 6. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், பண்பெயர், தொழிற்பெயர். அடுத்த டாப்பிக்கு 4 வகை சொற்கள். அடுத்தது 4 வகை சொற்கள். ஒன்றோ அல்லது அதுக்கு மேற்பட்ட சொற்களை சேர்ந்தோ பொருள் தருவது சொல். சொல் பூ, ஈ, மை, கல், கடல், தங்கம். ஒரு எழுத்தாக இருந்தாலும் சரி, ரெண்டு எழுத்தாக இருந்தாலும் சரி, இல்லை 3 எழுத்தோ 4 எழுத்தோ சேர்ந்து பொருள் தரணும், அவ்வளோதான். நம்ம பொருள் தந்துச்சு அப்படின்னா அது பேர் சொல். இது 4 வகைப்படும். ஒன்று பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர் சொல்னா ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். ஒரு செயலை குறிக்கக்கூடியது வினைச்சொல். ஒரு பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ சார்ந்து வரக்கூடியது இடைச்சொல். பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ சார்ந்து வரக்கூடியது இடைச்சொல். பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ மிகுதிப்படுத்தி வருவது உரிச்சொல். இடைச்சொல்னா என்ன? தந்தை தாய் ரெண்டு இருக்கு. தந்தையும் தாயும் உம் மற்று ஐ, இந்த மூணும் இடைச்சொல். மா சால, சால சிறந்தது, மா பெருசு, மா பெரியது, மா பெரியது, இந்த மாதிரி உரிச்சொல். மிகைப்படுத்தி இருக்கதை மிகைப்படுத்தி சொல்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இதில் அடுத்து என்னன்னா அணி. அணியில் 6ஆம் வகுப்பில் ரெண்டே ரெண்டே மட்டும் தான் இருக்குது. இதை பார்த்துடலாம், அடுத்து பின்னாடி பார்க்கலாம். ஒரு செயலுக்கு அழகு சேர்ப்பது அணி. இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சினா என்ன? தன்மை நவிற்சி அணின்னு ஒரு பேர் இருக்குது. உயர்வு நவிற்சி அணி மிகைப்படுத்தி அளவுடன் கூறுவது. ஒரு பொருளின், அதாவது இயல்பு நவிற்சி அணி ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி ஆகும். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே கூறுவது இயல்பா கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இதுக்கு ஸ்கூல் புக்கில் ஒரு பாட்டு இருக்கு. அடுத்து உயர்வு நவிற்சி அணி. அடுத்து உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. இந்த 6ஆம் கிளாஸில் ரெண்டே ரெண்டு அணி மட்டும் இருக்கு. ஓகே, மீதி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அதுக்கு முன்னக்கூட்டி மயங்கொலிகள் எத்தனை? மயங்கொலிகள் எத்தனை? 8. வினா எழுத்துக்கள் எத்தனை? 5. சுட்டெழுத்துக்கள் எத்தனை? 3. பெயர்ச்சொல் 6. 4 வகை சொற்கள். இதெல்லாம் நம்ம அப்பப்போ ரீகால் பண்ணிக்கணும். சரிங்களா? Okay, thank you.